ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் சொல்லுக்கும் பொருளுக்கும் மூலம் இறைவனே நம்முடைய கண்ணுக்கு தெரிவதும் காதுக்கு கேட்பதுமே உண்மை இதைத் தவிர வேறு எதுவும் உண்மை கிடையாது வேத புராணங்களில் சொல்லியிருப்பதெல்லாம் பொய் என்று நினைப்பது மிகவும் தப்பு இப்போது நம் கண்ணுக்கு தெரிகிற வஸ்துக்களின் அளவை நம் கண்களில் உள்ள லென்ஸினால் கொள்கிறோம் இந்த லென்ஸ் பெரியதாகவோ சிறியதாகவோ இருந்தால் நாம் பார்ப்பனவற்றின் அளவும் அதை பொறுத்தே மாறித்தான் தெரியும் நம்முடைய லென்ஸுக்குள் பிடிபடாத ஒளி அலைகளும் இருக்கக்கூடும் நம்முடைய காதில் உள்ள டமாரத்திற்கு அதாவது ட்ரம்முக்கு பிடிபடாத ஒலிகளும் இருக்கத்தான் செய்யும் நமக்கு தெரிவதையும் கேட்பதையும் தவிர பிரபஞ்சத்தில் எதுவுமே இருப்பதற்கில்லை என்று நாம் எப்படி சொல்ல முடியும் தெய்வீக சக்திகளை பெற்ற மகா புருஷர்கள் ஞானக்கண் கொண்டு நமக்கு தெரியாத திவ்ய காட்சிகளை பார்த்து அந்த தெய்வ மூர்த்திகளை வர்ணிக்கிறார்கள் நமக்கு கேளாத திவ்ய சப்தங்களை கேட்டு மந்திரங்களாக்கி தந்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட மகான்கள் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் முழுவதையும் பரமேஸ்வரனின் நாட்டியமாகவே பார்க்கிறார்கள் அதுதான் நடராஜனின் நடனம் ஆடிக்கொண்டே இருக்கிற நடராஜனிடமிருந்துதான் சகல சப்தங்களும் பிறக்கின்றன நடராஜா வெகுவேகமாக வேகமாக நர்தனம் பண்ணுகிறார் ஆடி நிறுத்துகிற சமயத்துக்கு முந்தி ஜடை விழுதுகள் பக்கவாட்டில் இருபுறமும் நீட்டி நிற்கின்றன சலனத்தில் உள்ள வஸ்துவை இந்த காலத்தில் ஸ்னாப்ஷாட் என்று ஃபோட்டோ பிடிக்கிறார்கள் அல்லவா அதுபோல் இந்த ஜடை இருபுறமும் நீட்டிக்கொண்டிருக்கும் அவசரத்தை தெய்வ சிற்பி அப்படியே நடராஜ விக்கிரகமாக பண்ணிவிட்டார் இதுவே நம் கண்ணுக்கு தெரிகிற நடராஜ மூர்த்தியின் ஸ்வரூபம் நம் காதுக்கு புலனாகிற சப்த பிரபஞ்சமும் அவரிடமிருந்தே தோன்றியது நடராஜா கையில் உடுக்கை இருக்கிறது அது குடுகுடு பாண்டியின் உடுக்கையை விட பெரியது மாரியம்மன் கோவில் பூசாரி வைத்திருப்பதை விட சிறியது இந்த உடுக்கைக்கு டக்கா என்றும் டமருகம் என்றும் பெயர் நாட்டியம் முழுவதிலுமே பலவிதமாக ஆடி முடிக்கிற சமயத்தில் ஜடை விரிந்து நின்றது போல் இந்த உடுக்கானது நாட்டியம் முழுவதும் பாத தாளத்தை அனுசரித்து சப்தித்துவிட்டு ஆடலை நிறுத்தின வேகத்தில் படபடவென்று ஒரு சாப்பு துணியை ஒலித்து ஒலித்தது ஸ்வரூபத்தை விஸ்வகர்மா விக்கிரகமாக வடித்தது போல் இந்த சாப்பு துவனியை அப்படியே கிரகித்து நந்திகேஸ்வரர் மகேஸ்வர சூத்திரம் என்று பெயரிட்டார் அந்த சாப்பு துனியில் பதினாலு சப்த தொகைகள் இருந்தன அவை ஆ உ உன் என்று தொடங்கி ஹல் என்று முடியும் இந்த ஒலிகளையே வியாக்கரணத்திற்கு அதாவது மொழி இலக்கணத்திற்கு மூலமாக வைத்து பாணினி மகரிஷி அஷ்டாத்தியாயி என்ற நூலை எழுதினார் வேதங்கள் நான்கு அதன் அன் அங்கங்கள் ஆறு மீமாம்சை நியாயம் நியாயம் புராணம் தர்மசாஸ்திரம் என்ற நாலு மொத்தம் இந்த பதினான்குமே நமது சனாதன மதத்தின் ஆதார நூல்கள் இவற்றை சதுர்தச வித்யாஸ்தானம் என்பர் இதற்கு ஏற்றாற்போல சர்வ வித்யைகளுக்கும் ஈஸ்வரனான நடராஜாவின் தமருகத்திலிருந்தும் பதினாலு சப்த கோவைகளே வந்தன இவை ஆவில் ஆரம்பித்து இல்லோடு முடிவதாகச் சொன்னேன் இதனால் அல் என்றாலே இலக்கண சாஸ்திரப்படி எல்லா எழுத்துக்களையும் குறிக்கும் இதில் குறிப்பிடப்பட வேண்டிய அம்சம் இந்த அல் எல்லா பாஷைகளிலும் இருக்கிறது உருதுவில் அலீஃப் என்பது முதல் எழுத்து கிரீக்கில் அல்பா என்பது முதல் எழுத்து ஆல்பபெட் என்று ஆங்கிலத்தில் சொல்வதும் இந்த அல்லை வைத்துதான் இப்படியாக சகல பாஷைகளும் சகல சப்தங்களும் ஈஸ்வரனிடமிருந்தே பிறந்திருக்கின்றன இதை பற்றி நாராயண தீக்ஷிதர் சமத்காரமாக ஒரு ஸ்லோகம் செய்திருக்கிறார் பாணி என்றால் கை நாதம் என்றால் ஒலி பாணி நிதா நிநாதம் என்றால் நடராஜர் கையால் செய்த ஒலி என்று அர்த்தம் அதுவே பாணினி மகரிஷி செய்த நாத பாஷை சாஸ்திரமாயிற்று வியாக்கரணத்துக்கும் பாஷ்யம் செய்தவர் பதஞ்சலி இவர் ஆதிசேஷ அவதாரம் ஆதிசேஷன் நடராஜரின் காலை பாத சரமாக சுற்றி இருக்கிறார் நடராஜாவின் கையில் உள்ள உடுக்கிலிருந்து சப்தம் வந்தது அவரது காலில் உள்ள பதஞ்சலி அதற்கு விளக்கம் தந்திருக்கிறார் அதனால் நடராஜா கையையும் காலையும் ஆட்டினாலே சகல பாஷா சாஸ்திரமும் உண்டாகி விடுகிறது என்று கவி சொல்கிறார் இதன் உட்பொருள் சப்தம் அதன் அர்த்தம் இரண்டுக்குமே ஈஸ்வரனே மூலம் என்பதே ஆகும் இதை உணர்ந்து விட்டால் நாம் வாக்கை வீணாக்க மாட்டோம் நாம் எழுதுவது பேசுவது எல்லாம் நம்மையும் பிறரையும் ஈஸ்வர பரமாக நினைக்க செய்து உயர்த்தவே பயனாகும் இத்துடன் சொல்லுக்கும் பொருளுக்கும் மூலம் இறைவனே என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது சுகினோ காகினோ பவந்தோ शांति शांति शांति